இந்த ரேங்க் லிஸ்ட் பொறுத்த வரைக்கும் யாருக்கு இந்த ரேங்க் லிஸ்ட் வரும் அண்ட் யாருக்கு இந்த ரேங்க் வராது? இந்த வருஷம் ஃபோர் ரவுண்ட்ஸாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. நான் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ்ல படித்த ஸ்டூடெண்ட் தான். ஆனால் நான் வந்து நோன் சொல்லி கொடுத்துருக்கேன், எனக்கு ஸ்காலர்ஷிப் வராதா? பதினொன்றாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதி வரைக்கும் டிஎஃப்சி சென்டருக்கு போயிட்டு டேரெக்டாக விசிட் பண்ணி உங்களோட டவுட்ஸ் என்னவோ டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் கிளியர் பண்ணிடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஹலோ எவ்ரி ஒன், இன்றைக்கி நம்ம எந்த டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஜூலை பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ranking லிஸ்ட் வந்து டிஎன்இஏ இன்ஜினியரிங் கவுன்சிலிங் மூலியமாக அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஓகே, இந்த ரேங்க் லிஸ்ட் பொறுத்த வரைக்கும் யாருக்கு இந்த ரேங்க் லிஸ்ட் வரும் அண்ட் யாருக்கு இந்த ரேங்க் வராது அப்படிங்கிறது மேஜராக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஓகே, இதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் சரி, அதை நம்ம ரெக்கவர் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரியான சில கேள்விகள் இருக்கும். செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட் ஆனால் அதில் வந்து நோ கொடுத்துருக்கீங்க, இது மாதிரியான சில டவுட்ஸ் இருக்கும். இது மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன பதில் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, டாபிக் உள்ள போகலாம். சரிங்க, இந்த ஜூலை பத்தாம் தேதி ரேங்க் லிஸ்ட் வந்து வருது. அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருஷம் ஃபோர் ரவுண்ட்ஸாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ranking வந்ததுக்கப்புறம் நமக்கு எந்த ரேங்கிங்லேருந்து எந்த ranking வரைக்கும் எத்தனை ரவுண்டு வர போகிறீங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிடுவாங்க. மொத்தம் எத்தனை ரவுண்ட்ஸ் வரும்னு மென்ஷன் பண்ணிடுவாங்க. ஓகே, ranking வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் ranking வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஸ்டேட்டஸாக இருக்கட்டும், அப்லோடு டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக ப்ராப்பராக பண்ணியிருக்கீங்க, கம்ப்ளீட்டடுன்னு வந்திருக்கு, இப்படி உங்களுக்கு எல்லாமே ப்ராப்பராக பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கான ranking வந்து தாராளமாக வந்துடும். ஓகே, யாருக்கு வந்து இன்கம்ப்ளீட்டட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோ உங்களுக்கு இந்த ranking வரதில் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ranking வராது. நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது சரியாக பண்ண முடியாதா, என்னால் கவுன்சிலிங்கில் கலந்துக்க முடியாதா அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை, இதுக்கும் ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. சரிங்களா? அடுத்ததாக பதினொன்றாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியர்பைலேயே டிஎஃப்சி சென்டர் இருக்கும். நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் போடும்போது கூட உங்களோட டிஎஃப்சி சென்டர் என்ன அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணி போட்டிருப்பீங்க. அந்த டிஎஃப்சி சென்டரில் நீங்கள் டேரெக்டாக போய் விசிட் பண்ணி எனக்கு வந்து ranking இது மாதிரி வரல, எனக்கு என்ன ப்ராப்ளம் ஆச்சு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும், என்ன டாக்குமெண்ட்ஸுக்கு இது ஏதாவது சப்மிட் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா அந்த டாக்குமெண்ட்ஸையும் கொண்டு போயிட்டு நீங்கள் தாராளமாக அதில் சப்மிட் பண்ணிக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக டிஎஃப்சி சென்டருக்கு போகணும். நீங்கள் இது வரைக்கும் போகாமல் இருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி ப்ராப்பராக எதுவும் பண்ணாமல் இருக்கீங்க, ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, நான் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ்ல படித்த ஸ்டூடெண்ட் தான், ஆனால் நான் வந்து நோன் சொல்லி கொடுத்துருக்கேன், இது post matric scholarships S C S C S C students பார்த்தீங்கன்னா நான் இந்த ஸ்டூடெண்ட்டாக இருக்கேன், ஆனால் வந்து நான் சர்டிஃபிகேட்டில் நோன் சொல்லி கொடுத்துட்டேன், எனக்கு ஸ்காலர்ஷிப் வராதா அப்படிங்கிற மாதிரி டவுட்ஸ்லாம் இருக்கும். அந்த ஸ்டூடெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதி வரைக்கும் டிஎஃப்சி சென்டருக்கு போயிட்டு டேரெக்டாக விசிட் பண்ணி உங்களோட டவுட்ஸ் என்னவோ டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் கிளியர் பண்ணிடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த ப்ராசஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பதினொன்றுலேருந்து இருபது வரைக்கும் நடக்கும். உங்களுக்கு எந்த விதமான டவுட்டாக இருந்தாலும் உங்களோட ப்ராசஸில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்னாலும் அதை நீங்கள் க்யூர் பண்ணணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா டேரெக்டாக நீங்கள் டிஎஃப்சி சென்டருக்கு போகிறது ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும். ஓகேங்களா? அண்ட் then பார்த்தீங்கன்னா ranking பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நார்மலாக ஜென்ரல் ranking அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்யூனிட்டி ranking அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ranking விடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் பியூர் கவர்மெண்ட்டில் படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதில் வந்து எஸ் சொல்லி கொடுத்துருக்கீங்க. ஆல்சோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ranking சொல்லிட்டு வரும். கவர்மெண்ட் ரேங்கிங்லேயே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் கம்யூனிட்டி ranking அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு ranking வரும். ஓகேங்களா? இந்த ப்ராசஸும் இருக்குது. இது எல்லாமே பேசிக் தான். உங்களுக்கு வந்து புதுசாக பார்க்குறப்ப தான் இது என்னடா இப்படிலாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட் இருக்கும். ப்ராசஸ் பண்ணி பார்க்குறப்போ ரொம்பவே ஈஸியான ஒரு ஸ்டெப்னு சொல்லலாம். ஒரு கன்ஃபியூஸ்டாக இருப்பீங்க, கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம், பொறுமையாக இருக்கலாம். ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் நேராக டிஎஃப்சி சென்டர் விசிட் பண்ணி கிளியர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நமக்கு டைம் இருக்குது. அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை ரவுண்ட்ஸ் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க பத்தாம் தேதிக்கு அப்புறம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் ப்ராசஸ்க்கு சாய்ஸ் ஃபில்லிங்க்கு என்னென்ன பண்ணணுமோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். கவுன்சிலிங் ப்ராசஸ் சம்மந்தமாக ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, சாய்ஸ் ஃபில்லிங் பற்றின டவுட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணலாம். அண்டு வாட்ஸ்அப் கம்யூனிட்டி லிங்க்கும் கூகுள் ஃபார்ம் இருக்குது, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி வைங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And thank you for வாட்சிங் டு ஆல்.